வணக்கம் நண்பர்களே, உங்கள் வெற்றியை நோக்கியே எங்கள் பயணம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா எக்கனாமிக் தேர்வு மூணுக்கான ஆன்சர் கீ தான். இந்த தேர்வுக்கான டாபிக் என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்திய ரிசர்வ் வங்கி மற்றும் நிதி ஆணையம். நம்ம பாலிட்டியை முடிச்சுட்டு எக்கனாமிக் தேர்வு மூணில் இருக்கோம். இப்போது பாலிட்டியில் ரெண்டே ரெண்டு தேர்வு மட்டும் நம்மளுக்கு பேலன்ஸ் இருக்குது. அதை நான் கூடிய சீக்கிரம் உங்களுக்கு முடிச்சு தந்துடுவேன். நான் உங்ககிட்ட ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான், யார் ஒருவர் ஒரு வேலையை தொடர்ச்சியாக செய்கிறாங்களோ அவங்க தான் வெற்றியை உறுதியாக்கி கொள்ள முடியும்னு. ஒரு நாள் படிச்சுட்டு நாலு நாள் கழித்து படிக்கிறது, ஒரு நாள் படிச்சுட்டு ரெண்டு நாள் கழித்து படிக்கிறது, அந்த மாதிரி இருந்தால் கண்டிப்பாக நம்மளால் பாஸ் பண்ண முடியாது. தொடர்ந்து படிங்க, தொடர்ந்து தேர்வு எழுதி பாருங்கள். இதை நான் ஏன் இப்போவே சொல்கிறேன்னா, நீங்கள் எக்ஸாம் ஹாலில் நுழைஞ்சதும் உங்களுக்கு நீங்கள் என்னென்ன தப்புலாம் பண்ணீங்க அப்படிங்கிறது உங்கள் கண்ணு முன்னாடி நிற்கும். இப்போ நம்ம தேர்வு எழுத போகிறோன்னா நம்மளுக்குள்ளேயே ஒரு நம்பிக்கை இருக்கணும். ஃபஸ்ட்டு நம்ம படிச்சிருக்கிறோம், கண்டிப்பாக பாஸ் பண்ணிவிடுவோம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்கணும். அதனால தான் சொல்கிறேன், தொடர்ந்து படிங்க, தொடர்ந்து தேர்வு எழுதுங்க. இப்போ தான் தேர்வுக்கு புதுசாக வரீங்கன்னா கீழே டெலிகிராம் லிங்க் இருக்குது, அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. அதில் தான் தேர்வுக்கான கொஷின் பேப்பர் மெட்டீரியல்லாம் அனுப்புவோம். தொடர்ந்து நம்ம தேர்வு கிடைக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க ஃபர்ஸ்ட் கொஷின் பாருங்கள். பிரசிடென்சி வங்கிகள் என்று அழைக்கப்படும் வங்கிகளில் பொருந்தாதது எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. பிரசிடென்சி வங்கிகள் அப்படின்னு அழைக்கப்படுற வங்கிகளில் பொருந்தாதது எதுனா ஆப்ஷன் டி தான், நபார்ட் வங்கி தான் பொருந்தாது. மற்ற மூணுமே வங்காள வங்கி, மும்பை வங்கி, சென்னை வங்கி, இது மூணுமே பிரசிடென்சி வங்கிகள் என்று அழைக்கப்படுது. இதில் இந்த வங்காள வங்கி எப்போ ஆரம்பிச்சிருப்பாங்கன்னா ஆயிரத்தி எட்நூற்றி ஆறில். அடுத்து மும்பை வங்கி எப்போ ஆரம்பிச்சிருப்பாங்கன்னா ஆயிரத்தி எட்நூற்றி நாற்பதில். அடுத்து சென்னை வங்கி ஆரம்பித்த ஆண்டு எதுனா ஆயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி மூணு. இந்த மூணு வங்கிகளும் தான் பிரசிடென்சி வங்கிகள் அப்படின்னு அழைக்கப்படுது. இந்த மூணு வங்கிகளும் ஒருங்கிணைக்கப்பட்ட ஆண்டு எதுனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று. இந்த மூணு வங்கிகளும் எஸ்பிஐக்கு மாற்றப்பட்ட ஆண்டு எதுனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து. அடுத்து ரெண்டாவது கொஸ்டின் பாருங்க. மக்களிடமிருந்து வைப்புகளை பெற்று பேரளவில் உற்பத்தி செய்வோர் பெரிய நிறுவனங்களுக்கும் நடுத்தர நிறுவனங்களுக்கும் கடனை அளிக்கும் ஒரு நிதி அமைப்பு எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. பெரிய நிறுவனங்களுக்கும் நடுத்தர நிறுவனங்களுக்கும் கடனை அளிக்கும் ஒரு நிதி அமைப்பு எதுனா ஆப்ஷன் சி, வணிக வங்கிகள் தான். அடுத்து மூணாவது கொஸ்டின் பாருங்க. இந்திய ரிசர்வ் வங்கி இவ்வாறு அழைக்கப்படுவது இல்லை அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதாவது இந்திய ரிசர்வ் வங்கிக்கு வழங்கப்படும் வேறு பெயர்களில் அல்லாதது எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. வங்கிகளின் வங்கி அப்படின்னு அழைக்கப்படுவது எதுனா RBI தான். அதே போல் அயல்நாட்டு செலவாணிகளின் பாதுகாவலன் அப்படின்னு அழைக்கப்படுவதும் RBI தான். இந்திய வங்கிகளின் நெறியாளர் அப்படின்னு அழைக்கிறதும் இந்திய ரிசர்வ் வங்கி தான்.
அப்போது இந்திய ரிசர்வ் வங்கிக்கு வழங்கப்படாத பெயர் எதுனா ஆப்ஷன் டி தான். பணத்தின் பற்றாளன் அப்படிங்கிறது இந்திய ரிசர்வ் வங்கியோட வேறு பெயர்களில் பொருந்தாதது. அடுத்து நாலாவது கொஸ்டின் பாருங்கள். நிதிக்குழுவின் பணிகள் பற்றி கூறும் சட்டப்பிரிவு எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. நிதிக்குழுவின் பணிகள் பற்றி கூறும் சட்டப்பிரிவு எதுனா ஆப்ஷன் சி தான், சட்டப்பிரிவு இரநூத்தி எண்பது மூணு. அடுத்து அஞ்சாவது கொஸ்டின் பாருங்க. நிதிக்குழுவின் தலைவர்களை வரிசைப்படுத்துக அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் என்னன்னா ஆப்ஷன் ஏ தான். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு வரிசையில் தான் கொடுத்துருக்குறேன். ஒன்று பாருங்க, கே பிரம்மானந்த ரெட்டி, இவர் ஆறாவது நிதிக்குழுவின் தலைவர். அடுத்து ஜே எம் சாலட் பாருங்க, இவர் ஏழாவது நிதிக்குழுவின் தலைவர். அடுத்து மூணாவது பாருங்க, ஒய் பி சவான், இவர் எட்டாவது நிதிக்குழுவின் தலைவர். அடுத்து நாலு பாருங்க, என்கேபி சால்வே, இவர் ஒன்பதாவது நிதிக்குழுவின் தலைவர். அடுத்து கேசி பந்த் பாருங்க, இவர் பத்தாவது நிதிக்குழுவின் தலைவர். நமக்கு வரிசையாக தான் இருக்குது. அடுத்து ஆறாவது கொஸ்டின் பாருங்க. பின்வரும் கூற்றுகளை கவனி அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இந்த கூற்று எதை பற்றினா RBI பற்றி, இந்தியன் ரிசர்வ் வங்கி. கூற்று ஒன்று பாருங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலாம் ஆண்டு சட்ட விதிப்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலாம் ஆண்டு ஏப்ரல் ஒன்றாம் தேதி RBI அமைக்கப்பட்டது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதில் ஏதாவது தவறு இருக்கா அப்படின்னு கேட்டால் தவறு இருக்குது. என்னென்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலாம் ஆண்டு சட்ட விதிப்படி அப்படிங்கிறது சரிதான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலாம் ஆண்டு சட்ட விதிப்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்தாம் ஆண்டு முப்பத்தி ஐந்தாம் ஆண்டு ஏப்ரல் ஒன்றாம் தேதி தான் RBI அமைக்கப்பட்டிருக்கும். RBI யோட சட்டம் எதுன்னு கேட்டால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலு. RBI நிறுவப்பட்டது எப்போனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சு. அப்போது கூற்று ஒன்று நமக்கு தவறு. அடுத்து கூற்று ரெண்டு பாருங்கள். ஜனவரி ஒன்றாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு தேசியமயமாக்கப்பட்டு மத்திய அரசுக்கு சொந்தமானது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இது சரியாக தான் இருக்குது. நாற்பத்தி ஒன்பதில் தேசியமயமாக்கப்பட்டு மத்திய அரசுக்கு சொந்தமாக இருக்கும். கூற்று ரெண்டு சரி. அடுத்து கூற்று மூணு பாருங்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழாம் ஆண்டில் தலைமை அலுவலகம் கல்கத்தாவில் இருந்து மும்பைக்கு மாற்றப்பட்டது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. கூற்று மூணும் சரிதான். அப்போது நமக்கான ஆன்சர் என்னன்னா ஆப்ஷன் சி, கூற்று இரண்டு மற்றும் மூன்று சரி. அடுத்து ஏழாவது கொஸ்டின் பாருங்க. வணிக வங்கிகளுக்கு மைய வங்கி குறுகிய கால கடன் வழங்கும் போது விதிக்கும் வட்டி விகிதமே டேஷ் விகிதம் எனப்படுகிறது அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதாவது வணிக வங்கிகளுக்கு மைய வங்கி குறுகிய கால கடன் வழங்கும் போது விதிக்கும் வட்டி விகிதம் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. எதுனா ஆப்ஷன் ஏ ரெப்போ விகிதம் தான். அடுத்து எட்டாவது கொஸ்டின் பாருங்க. வரி எவ்வாறு பிரிக்கப்படுகிறது அப்படின்னு கேட்டிருக்காங்க. வரி எவ்வாறு பிரிக்கப்படுதுன்னா ஆப்ஷன் ஏ பாருங்க, நாற்பத்தி ரெண்டு சதவீதம் மாநிலங்களுக்கும் ஐம்பத்தெட்டு சதவீதம் மத்திய அரசுக்கும் ஜிஎஸ்டியின் படி மாநில அரசுக்கு ஐம்பது சதவீதமும் பெறுகிறது. நமக்கான ஆன்சர் என்னன்னா ஆப்ஷன் டி, மேற்கண்ட அனைத்து முறையிலும். அடுத்து ஒன்பது பாருங்க.
மாறும் ரொக்க இருப்பு விகிதம் என்பது பணவியல் கொள்கையின் ஒரு கருவி என்று முதன் முதலில் பரிந்துரைத்தவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. மாறும் ரொக்க இருப்பு விகிதம் என்பது பணவியல் கொள்கையின் கருவி அப்படின்னு சொன்னவர் யாருன்னா ஆப்ஷன் சி கீன்ஸ் அவர்கள் தான் சொல்லியிருப்பார். இதை முதல் முதல்ல அறிமுகப்படுத்தியது எந்த வங்கினா அமெரிக்க மைய வங்கியான பெடரல் ரிசர்வ் சிஸ்டம். இந்த வங்கி தான் முதன் முதல்ல இதை அறிமுகப்படுத்தியிருக்கும். அடுத்து பத்தாவது கொஸ்டின் பாருங்க. ஐம்பது கோடிக்கு மேல் வைப்பு தொகை கொண்ட பதினாலு வங்கிகள் நாட்டுடைமையாக்கப்பட்டது எப்பொழுது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஐம்பது கோடிக்கு மேலே வைப்பு தொகை கொண்ட பதினாலு வங்கிகளை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதில் தான் நாட்டுடைமையாக்கப்பட்டிருக்கும். Option A. இது எந்த டேட்லனா ஜூலை பத்தொம்போதில். அதே மாதிரி ஆப்ஷன் பி பாருங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது ஏப்ரல் பதினஞ்சு அன்னைக்கு இரநூறு கோடிக்கு மேலே வைப்பு தொகை கொண்ட ஆறு வங்கிகளை நாட்டுடைமையாக்கியிருப்பாங்க. அடுத்து பதினோராவது கொஸ்டின் பாருங்க. பதினோராவது கொஸ்டின் பாருங்க. இந்தியாவின் முதல் வங்கி எப்போது தொடங்கப்பட்டது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்தியாவோட முதல் வங்கி எப்போ தொடங்கப்பட்டிருக்குன்னா ஆப்ஷன் டி ஆயிரத்தி எழுநூற்றி எழுபதில் தான். அது எந்த வங்கினா இந்துஸ்தான் வங்கி தான். எப்போன்னா வெள்ளையர் ஆட்சியில் தொடங்கப்பட்டிருக்கும். ஆப்ஷன் ஏ பாருங்க, ஆயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ஏழு. இந்த வருஷத்தில் தொடங்கப்பட்ட வங்கி எதுனா வெனிசு வங்கி. இந்த வெனிசு வங்கி தான் உலகின் முதல் கடன் நிதி வழங்கும் வங்கி. அடுத்த ஆப்ஷன் பி பாருங்க, ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி நாலு. இதில் தான் இங்கிலாந்து வங்கி தொடங்கப்பட்டிருக்கும். இந்த இங்கிலாந்து வங்கி தான் பணத்தை வெளியிட்ட முதல் வங்கி. அடுத்த ஆப்ஷன் சி பாருங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று. இந்த ஆண்டில் தான் தென்னாப்பிரிக்கா வங்கி தொடங்கப்பட்டிருக்கும். அடுத்து பன்னெண்டாவது கொஸ்டின் பாருங்க. யாரால் ரூபாய் ஒன்றுக்கு நாற்பது செம்பு நாணயங்கள் என்ற விகிதத்தில் முதல் ரூபாய் வெளியிடப்பட்டது அப்படின்னு கேட்டிருக்காங்க. யாரால ரூபாய் ஒன்றுக்கு நாற்பது செம்பு நாணயங்கள் கொண்ட விகிதத்தில் ரூபாய் வெளியிடப்பட்டிருக்குன்னா ஆப்ஷன் சி ஷெர்ஷா சூரி அவர்களால் தான். அடுத்து பதிமூணாவது கொஸ்டின் பாருங்க.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டாம் ஆண்டு பாராளுமன்றத்தில் இயற்றப்பட்ட சட்டத்தின்படி தோற்றுவிக்கப்பட்ட வங்கி எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. எந்த வங்கினா ஆப்ஷன் ஏ நபார்ட் வங்கி தான். அடுத்து பதினாலாவது கொஸ்டின் பாருங்கள், பொறுத்துக. இதுக்கான ஆன்சர் என்னென்னா ஆப்ஷன் சி ஒன்று ரெண்டு மூணு நாலு நேராக தான் கொடுத்துருக்குறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு அப்போ தான் சீன மைய வங்கி தொடங்கப்பட்டிருக்கும். அடுத்து ரெண்டு பாருங்கள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலில் தான் நியூசிலாந்து ரிசர்வ் வங்கி. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் தான் சிலோன் மைய வங்கி தொடங்கப்பட்டிருக்கும். அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலில் தான் இஸ்ரேல் மைய வங்கி தொடங்கப்பட்டிருக்கும். நேராக தான் இருக்குது ஆப்ஷன் சி. அடுத்து பதினஞ்சாவது கொஸ்டின் பாருங்கள், எந்த ஆண்டு நம் பிரதமர் ஐநூறு மற்றும் ஆயிரம் காகித பண மதிப்பு நீக்கப்பட்டதாக அறிவித்தார்? எப்போ பண மதிப்பிழப்பு நடந்திருக்குன்னா ஆப்ஷன் ஏ ரெண்டாயிரத்தி பதினெட்டு நவம்பர் எட்டில் தான். அடுத்து பதினாறாவது கொஸ்டின் பாருங்கள், அரசியலமைப்பு தொடங்கப்பட்ட பிறகு எத்தனை நிதி கமிஷன்கள் அமைக்கப்பட்டுள்ளன அப்படின்னு கேட்டிருக்காங்க. அரசியலமைப்பு எழுதப்பட்டதிலிருந்து எத்தனை நிதி கமிஷன்கள் அமைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு கேட்டால் ஆப்ஷன் டி தான், பதினஞ்சு நிதி கமிஷன்கள். அடுத்து பதினேழாவது கொஸ்டின் பாருங்கள், மாநில நிதி ஆணையத்தை பற்றி பின்வரும் அறிக்கைகளில் எது உண்மை அப்படின்னு கேட்டிருக்காங்க. மாநில நிதி ஆணையம் என்பது ஒரு அரசியலமைப்பு அமைப்பு, ஆப்ஷன் பி. அடுத்து பதினெட்டு பாருங்க, நிதி ஆயோக்கின் தலைவர் மற்றும் உறுப்பினர்கள் முறையே எத்தனை அப்படின்னு கேட்டிருக்காங்க. நிதி ஆயோக்கோட தலைவர் மற்றும் உறுப்பினர்கள் முறையே எத்தனைனா ஆப்ஷன் சி ஒரு தலைவர் மற்றும் நான்கு உறுப்பினர்கள். அடுத்து பத்தொன்பதாவது கொஸ்டின் பாருங்க, மத்திய மற்றும் மாநிலங்களுக்கு இடையேயான நிதி பிரச்சனையை தீர்ப்பதற்கான முக்கிய நிறுவனம் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. நிதி பிரச்சனையை தீர்ப்பதற்கான முக்கிய நிறுவனம் அப்படின்னு கேட்டாலே நிதி ஆணையம் தான், ஆப்ஷன் டி. அடுத்து இருபதாவது கொஸ்டின் பாருங்க, நிகழ்நிலை வங்கியகம் என்பது எவ்வாறு அழைக்கப்படுகிறது அப்படின்னு கேட்டிருக்காங்க. நிதிநிலை வங்கியகம் எவ்வாறு அழைக்கப்படுகிறதுனா ஆப்ஷன் பி இணைய வங்கி தான். அடுத்து இருபத்தி ஓராவது கொஸ்டின் பாருங்க, மறுசீரமைப்பு மற்றும் வளர்ச்சிக்கான சர்வதேச வங்கியின் தலைவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் டி ஜிம் யாங்கிம். அடுத்து இருபத்தி ரெண்டாவது கொஸ்டின் பாருங்க, இந்திய ரிசர்வ் வங்கி தேசியமயமாக்கப்பட்ட ஆண்டு எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. எப்போ RBI தேசியமயமாக்கப்பட்டதுன்னா ஆப்ஷன் சி ஜனவரி ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது. அடுத்தது இருபத்தி மூணாவது கொஸ்டின் பாருங்க, அதிகாரப்பூர்வமான அந்நிய செலவாணி மாற்று வீதத்தை அறிவிக்கும் அதிகாரம் உள்ள வங்கி எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. எந்த வங்கினா ஆப்ஷன் ஏ இந்திய ரிசர்வ் வங்கி தான். அடுத்து இருபத்தி நாலாவது கொஸ்டின் பாருங்க, சமுதாய பாதுகாப்பு குறியீடு யாரால் உருவாக்கப்பட்டது? சமுதாய பாதுகாப்பு குறியீடு வந்து ஆசிய வளர்ச்சி வங்கியால் தான் உருவாக்கப்பட்டிருக்கும், ஆப்ஷன் ஏ. அடுத்து இருபத்தஞ்சாவது கொஸ்டின் பாருங்க, கீழ்கண்ட பணிகளில் ரிசர்வ் வங்கி மேற்கொள்ளும் பணிகள் எது யாவை அப்படின்னு கேட்டிருக்காங்க. ரிசர்வ் வங்கியோட பணிகள் எது எதுனா ஆப்ஷன் சி ஒன்று ரெண்டு மற்றும் நாலு. பணத்தை வெளியிடுதல், மாற்று வீதத்தை கட்டுப்படுத்துதல், வணிக வங்கிகளை கட்டுப்படுத்துதல். இதில் மூணு மட்டும் தவறு. அடுத்து இருபத்தி ஆறாவது கொஸ்டின் பாருங்க, இ சக்தி என்ற திட்டம் எந்த அமைப்பின் கீழ் தொடங்கப்பட்டது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இ சக்தி என்ற திட்டம் வந்து நபார்ட் அமைப்பின் கீழே தான் கொண்டு வரப்பட்டிருக்கும். அடுத்து இருபத்தி ஏழாவது கொஸ்டின் பாருங்க. பின் வருவனவற்றுள் வங்கித்துறையினை மின்னணுப்படுத்துவதற்கு காரணமான காரணிகள் யாவை அப்படின்னு கேட்டிருக்காங்க. இருபத்தி ஏழுக்கான ஆன்சர் என்னன்னா ஆப்ஷன் டி ஒன்று ரெண்டு மூணு மூணுமே சரி. ஒன்று பாருங்க, நுகர்வோரின் நடவடிக்கையில் மாறுதல், நிதியில் உள்ளடக்கம் மற்றும் அரசின் முயற்சி, அதிக அளவில் ஸ்மார்ட் கைபேசி பயன்படுத்துதல். வங்கித்துறையை மின்னணுப்படுத்துவதற்கான காரணங்கள் இது மூணும் தான். அடுத்து இருபத்தி எட்டாவது கொஸ்டின் பாருங்க. இந்திய தசம நாணய முறைக்கு மாறிய காலம் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்தியா தசம நாணய முறைக்கு மாறிய காலம் எதுனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு ஏப்ரலில் தான். Option B. அடுத்து இருபத்தி ஒன்பதாவது கொஸ்டின் பாருங்க. இந்திய ரிசர்வ் வங்கியின் முதல் கவர்னர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ரொம்ப முக்கியமான கொஸ்டின் இது. RBI யோட முதல் கவர்னர் யார்னா option A sir Osborne Smith. அடுத்து முப்பதாவது கொஸ்டின் பாருங்க. பொதுத்துறை வங்கிகளின் லாபகரத்தை மதிப்பீடு செய்வதற்காக அமைக்கப்பட்ட குழு எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. பொதுத்துறை வங்கிகளின் லாபகரத்தை மதிப்பீடு செய்வதற்காக அமைக்கப்பட்ட குழு எதுனா ஆப்ஷன் பி நரசிம்ம குழு தான். முப்பத்தி ஒன்று பாருங்க. கீழ்கண்டவாறு இந்திய அரசாங்கத்தின் செலவினங்கள் வகுக்கப்படுகின்றன அப்படின்னு கொடுத்து ஆப்ஷனில் ஏ பாருங்க. திட்டம் மற்றும் திட்டமில்லா செலவு, வளர்ச்சி மற்றும் முதலீட்டு செலவு, பாதுகாப்பு மற்றும் உள்நாட்டு செலவு, நுகர்வு மற்றும் மூலதன செலவு அப்படின்னு ஒரு நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இதில் எதன் மூலம் அரசாங்கத்தின் செலவினங்கள் வகுக்கப்படுகிறதுனா ஆப்ஷன் ஏ தான், திட்டம் மற்றும் திட்டமில்லா செலவு. அடுத்து முப்பத்தி ரெண்டாவது கொஸ்டின் பாருங்க. பதினாலாவது நிதிக்குழுவின் தலைவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. பதினாலாவது நிதிக்குழுவோட தலைவர் யார்னா ஆப்ஷன் சி தான், ஓய்வி ரெட்டி தான். இந்த கேசி பந்த் வந்து பத்தாவது நிதிக்குழுவோட தலைவர், இப்போ தான் பார்த்தோம். ஏஎம் குஸ்ரு அப்படிங்கிறவர் யாருன்னா பதினோராவது நிதிக்குழுவோட தலைவர். ஏ கே சந்தா அப்படிங்கிறவர் மூணாவது நிதிக்குழுவோட தலைவர். அடுத்து முப்பத்தி மூணாவது கொஸ்டின் பாருங்க. ஸ்வாத் பாரத் மிஷன் திட்டத்தின் கீழ் தேர்ந்தெடுக்கப்பட்ட இந்தியாவின் மிக தூய்மையான கோவில் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுவும் ஒரு ப்ரீவியஸ் கொஸ்டின் தான். ஸ்வாத் பாரத் மிஷன் திட்டத்தின் கீழ் தேர்ந்தெடுக்கப்பட்ட இந்தியாவின் மிக தூய்மையான கோவில் எதுனா ஆப்ஷன் டி மீனாட்சி அம்மன் கோவில், தமிழ்நாடு. இது எங்கே இருக்குன்னு நமக்கு தெரியும், மதுரையில் இருக்குது. அடுத்து முப்பத்தி நாலாவது கொஸ்டின் பாருங்க. பட்டியல் ஒன்று மற்றும் பட்டியல் ரெண்டை பொருத்தி கீழே கொடுக்கப்பட்டுள்ள சரியான விடையை தேர்வு செய்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. ரெண்டாவது நிதிக்குழுவோட தலைவர் யாருன்னா கே சந்தானம் அவர்கள் தான். அடுத்து பாருங்க, ஏழாவது நிதிக்குழுவோட தலைவர் கேட்டிருக்காங்க. அவர் யாருன்னா ஜேஎம் சேலட். ஆனால் புக்கில் சலாட்னு கொடுத்துருப்பாங்க. அடுத்து பன்னெண்டாவது நிதிக்குழுவோட தலைவர் யாருன்னா சி ரங்கராஜன் அவர்கள் தான். நமக்கான ஆன்சர் என்னன்னா ஆப்ஷன் ஏ ரெண்டு மூணு ஒன்று. கிட்டத்தட்ட இந்த கேள்விகள்லேயே பதினஞ்சு நிதிக்குழு தலைவரையும் சொல்லிட்டேன்.
முப்பத்தி அஞ்சு பாருங்க. நிதிநிலை அறிக்கை மாநிலங்களுக்கு அனுமதி யாரிடம் பெற வேண்டும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. யார்கிட்ட கேட்கணும்னா ஆளுநர் தான், ஆப்ஷன் டி. அடுத்து முப்பத்தி ஆறாவது கொஸ்டின் பாருங்க. கீழ்கண்டவற்றில் நிதி ஆணையத்தின் பிரதான செயல்பாடு அல்லாத ஒன்றை குறிப்பிடவும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. எது நிதி ஆணையத்தோட செயல்பாடுல அல்லாத ஒன்றுனா ஆப்ஷன் டி தான், நாட்டின் வளங்களை மிகவும் திறம்பட பயன்படுத்துவதற்கான திட்டத்தை வகுத்தல். இதுதான் இதில் கிடையாது. மற்ற மூன்றுமே நிதி ஆணையத்தோட செயல்பாடுகளில் பொருந்தும், ஏ பி சி. அடுத்து முப்பத்தி ஏழாவது கொஸ்டின் பாருங்க. பட்ஜெட் தயாரிப்பில் பங்கு பெறாதது எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. பட்ஜெட் தயாரிக்கும் போது பங்கு பெறாதது எதுனா ஆப்ஷன் டி நிதி ஆணையம் தான். அடுத்து முப்பத்தி எட்டாவது கொஸ்டின் பாருங்க. பதினைந்தாவது நிதிக்குழுவின் தலைவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ரொம்ப முக்கியமான கொஸ்டின், டிஎன்பிஎஸ்சியில் அடிக்கடி கேட்ட கொஸ்டின். பதினைந்தாவது நிதிக்குழுவின் தலைவர் யார்னா option D N K Singh அவர்கள் தான். அடுத்து முப்பத்தி ஒன்பது பாருங்க. பதிமூணாவது நிதிக்குழுவின் தலைவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. பதிமூணாவது நிதிக்குழுவின் தலைவர் யார்னா ஆப்ஷன் சி விஜய் கேல்கர் அவர்கள். அடுத்து நாற்பது பாருங்க. டேஷ் ஆனது பொது வருவாய் மற்றும் செலவு திட்டம் ஆகியவற்றில் விரும்பத்தக்க தருவதற்கும் தேசிய வருமானம், உற்பத்தி மற்றும் வேலைவாய்ப்பு ஆகியவற்றில் விருப்பத்தகாத விளைவுகளை தடுப்பதற்கும் காரணமாக உள்ளது எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. எதுனா ஆப்ஷன் ஏ நிதி கொள்கை தான். அடுத்து நாற்பத்தி ஒன்று பாருங்க. நெறிமுறை தூண்டல் அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. நெறிமுறை தூண்டல்னா ஆப்ஷன் சி தூண்டுதல் நடவடிக்கை தான் நெறிமுறை தூண்டல் அப்படின்னு சொல்கிறாங்க. நாற்பத்தி ரெண்டு பாருங்க. வணிக வங்கிகளிடமிருந்து வாங்கும் கடனுக்காக இந்திய ரிசர்வ் வங்கி கொடுக்க விரும்பும் வட்டி விகிதமே டேஷ் ஆகும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. வணிக வங்கிகளிடமிருந்து வாங்கும் கடனுக்காக இந்திய ரிசர்வ் வங்கி கொடுக்க விரும்பும் வட்டி விகிதம் என்னன்னா ஆப்ஷன் பி மீள் ரெப்போ விகிதம் தான். அடுத்து நாற்பத்தி மூணு பாருங்க. விவசாய மறுகடன் மேம்பாட்டுக் கழகம் எப்பொழுது தொடங்கப்பட்டது அப்படின்னு கேட்டிருக்காங்க. விவசாய மறுகடன் மேம்பாட்டுக் கழகம் அப்படிங்கிறது ஆப்ஷன் ஏ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணில் தான் தொடங்கியிருப்பாங்க. இது எந்த டேட்டில் தொடங்கியிருப்பாங்கன்னா ஜூலை ஒன்றில். அடுத்து நாற்பத்தி நாலாவது கொஸ்டின் பாருங்க. வங்கிகள் வாடிக்கையாளர்களுக்கு முகவராக இருந்து செய்யும் பணிகள் எவ்வாறு அழைக்கப்படுகின்றன? வங்கிகள் வந்து வாடிக்கையாளர்களுக்கு முகவராக இருக்கிறது எப்படி சொல்கிறாங்கன்னா முகமை பணிகள் அப்படின்னு சொல்கிறாங்க, ஆப்ஷன் ஏ. அடுத்து நாற்பத்தி அஞ்சாவது கொஸ்டின் பாருங்க. கடன் உருவாக்கம் என்பதன் பொருள் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. கடன் உருவாக்கம் என்பதன் பொருள் என்னன்னா கடனும் முன்பணம் பெருக்கமும், ஆப்ஷன் ஏ. அடுத்து நாற்பத்தி ஆறு பாருங்க. வங்கி விகிதம் என்பது என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. வங்கி விகிதம் அப்படின்னா வங்கி விகிதம் அப்படின்னா ஆப்ஷன் ஏ முதல்நிலை பத்திரங்களை மறுதள்ளுபடி செய்வது தான். அடுத்து நாற்பத்தி ஏழு பாருங்க.
கடைசி நேரத்தில் உதவும் உற்ற நண்பன் என்ற பணியை செய்வது யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. கடைசி நேரத்தில் உதவுற உற்ற நண்பன் யார்னா ஆப்ஷன் பி வணிக வங்கிகள் தான். அடுத்து நாற்பத்தி எட்டு பாருங்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டிற்கான நிதி ஆரோக்கிய குறியீட்டில் முதலிடம் வகிக்கும் மாநிலம் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. நிதி ஆரோக்கிய குறியீட்டில் முதலிடம் வகிக்கிற மாநிலம் எதுனா ஆப்ஷன் டி ஒடிசா தான் முதலிடம் ஃபஸ்ட்டு. ரெண்டாவதாக எது இருக்குன்னா சத்தீஸ்கர், மூணாவதாக இருக்கிறது கோவா, நாலாவதாக இருக்கிறது ஜார்க்கண்ட். அடுத்து நாற்பத்தி ஒன்பது பாருங்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு பட்ஜெட்டில் கல்வியில் செயற்கை நுண்ணறிவு சிறப்பு மையத்திற்கு ஒதுக்கப்பட்ட நிதி எவ்வளவு அப்படின்னு கேட்டிருக்காங்க. கல்வியில் செயற்கை நுண்ணறிவுக்கு ஒதுக்கப்பட்ட நிதி எவ்வளோனா ஆப்ஷன் சி ஐநூறு கோடி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில். அடுத்து ஐம்பதாவது கொஸ்டின் பாருங்கள். முதல் மாநில நிதி ஆணையம் உருவாக்கப்பட்ட ஆண்டு எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சரை நீங்கள் தான் சொல்ல போகிறீங்க. இதுக்கு என்ன ஆன்சர்னு கமெண்ட் பண்ணுங்கள். நானும் சரியான ஆன்சரை கமெண்டில் பின் பண்ணி வைக்கிறேன். அவ்வளோதான் நண்பர்களே, தேர்வு நான்கில் சந்திப்போம்.